ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 8வது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆம் தேவ ஜனமே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். துரோகிகளாய் இருக்கையிலே நம்முடைய பாவத்திற்காக அவர் சிலுவை சாவை ஏற்றார். நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரண தேவன் அல்ல என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே எவ்வளவோ பேரை நாம் நேசிக்கிறோம். ஏன் நம் குடும்ப உறுப்பினர்களை நாம் எடுத்துக்கொள்வோமே. மிகவும் நீங்கள் நன்றாய் நேசிக்கிறவரிடத்தில் நீங்கள் போய் கேளுங்கள், மருத்துவர் என்னுடைய ஆயுசு காலம் மிகவும் குறைவு என்று சொல்லிவிட்டார், என்னுடைய இருதயம் இதோ சரியாக இயங்கவில்லை என்று சொல்லிவிட்டார், எனவே உங்களுடைய இருதயத்தை எனக்கு கொடுங்கள் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர்கள் வாயினால் தருகிறேன் என்று சொன்னாலும் அவர்கள் நிச்சயம் தர மாட்டார்கள். அதை உங்களை பெற்றெடுத்தவர்களாய் இருந்தாலும் சரி, நீங்கள் பெற்றெடுத்தவர்களாய் இருந்தாலும் சரி, ஜனமே, இந்த உலகத்தில் வாழத்தான் இந்த ஜனங்கள் ஆசைப்படுவார்களே ஒழிய யாரும் நமக்காக மரிக்கிறதற்கு ஆசைப்பட மாட்டார்கள். இன்றைக்கு 2 கிட்னி இருந்தால் ஒரு கிட்னியை இதோ கொடுக்கிற இதோ நல்ல உள்ளங்கள் இருக்கிற இந்த நாட்களிலே 2 கிட்னியையுமே உங்களுக்கே உங்கள் குடும்பத்தார் கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்க முடியுமா? நீங்கள் யோசித்து பாருங்கள் தேவஜனமே. நம்முடைய சரீரத்திலிருந்து ரத்தத்தை ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு வேணா அவர்கள் கொடுக்கலாம். முழு ரத்தத்தையும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்களேன், அவர்கள் கொடுப்பார்களா? ஆனால் இவ்வளவு நேசித்த இவர்களுக்காக உங்கள் வாழ்நாளை செலவழிக்கிறீர்கள், இவர்களுக்காக உங்கள் ஆஸ்தியை செலவழிக்கிறீர்கள், இவர்களுக்காக உங்களுடைய உழைப்பு எல்லாவற்றையும் உங்கள் ரத்தத்தை பாலாக கொடுக்கிறீர்கள், 10 மாதம் சுமந்து இவர்களை சுமக்கிறீர்கள், இவர்களை படிக்க வைக்கிறீர்கள், எல்லாம் செய்த இவர்களே உங்களுக்கு இதோ உயிரை கொடுப்பதற்கு தயங்குகிற பொழுது நாம் பாவி, தேவனுடைய சமூகத்தில் நாம் பாவி, மரிக்க வேண்டுவதே நம்முடைய நியாய தீர்ப்பு. ஆனால் பாவியாய் இருக்கும் பொழுது, அவரை நேசிக்காத பொழுது, நம்மை நேசித்த ஒருவர் நமக்காக இறங்கி வந்து ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதுவே நம் தேவனாகிய கர்த்தர். தேவ ஜனமே, அவருடைய அன்பை சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் நிரந்தரமான அன்பு அவர், இந்த உலகத்தில் நிரந்தரமான பாசம் அவர். எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும், எல்லா அன்பும் ஒரு நாள் மாறி போகும். அவருடைய அன்பு மாத்திரமே இந்த உலகத்தில் நிலைத்திருக்கும். அந்த அன்பை நம்மீது விளங்க பண்ணி இருக்கிறார். நாம் அவருக்கு அன்பாக இருப்போம், மற்றவர்களுக்கும் அந்த தேவ அன்பை காட்டுவோம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, உம்முடைய அன்பை எங்கள் மீது ஆண்டவரே நீர் விளங்க பண்ணி இருக்கிறதற்கு நாங்கள் அப்பா பாத்திரவான் அல்ல என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, எங்களை நீர் அப்பா தள்ளாதபடிக்கு உம்முடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டீரே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய அன்பை பிறருக்கு சொல்லி உம்முடைய ராஜ்யத்தில் கொண்டு வருகிற பணியை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.